வணக்கம் நண்பர்களே. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச இலுமினாட்டிகளை பத்தின சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வர்றேன். நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் இன்னும் சில இன்னைக்கு நான் சொல்ல போறது ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பையும் சிரியாவில் நடக்கிற சில பிரச்சனைகளை பற்றியும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பு முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்புன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. அது சத்தியமா கிடையாது. ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு முழுக்க முழுக்க இலுமினாட்டிகளால கட்டமைக்கப்பட்ட ஒரு தீவிரவாத அமைப்பு. எடுத்துக்காட்டுக்கு எப்படின்னு சொல்லி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு இஸ்லாமியனும் எந்த ஒரு இஸ்லாமியர்களும் ஆங்கிலேயத்துல பெயர் சூட்ட மாட்டாங்க. ஐஎஸ்ஐஎஸ் அப்படிங்கிறது இஸ்ரேல்ல இலுமினாட்டிகள் யூதர்கள் கும்பிடுற ஒளி கடவுள் அப்படிம்பாங்க. அதாவது லைட் காட். அந்த லைட் காட் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு வெளிச்சத்தை கொடுக்க மாட்டாங்க. நம்ம கண்ணை மழுங்கக்கூடிய மழுங்கடிக்கக்கூடிய வெளிச்சம், நம்ம மூளையை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு வெளிச்சம். அப்படிப்பட்ட ஒரு சைத்தானை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு தெய்வத்தோட ஒரு பேர் தான் ஐஎஸ்ஐஎஸ். அந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்போட தலைவரோட பேரு அபு அல் பக்தாடி அப்படிங்கிறாங்க. ஆனா அவரோட உண்மையான பேரு சைமன் எல்லியாட். இவர் மொசாட் அமைப்பு குடும்பத்தை சேர்ந்தவர். எடுத்துக்காட்டுக்கு பல விஷயங்கள் இருக்கு. சரி, ஓகே. இப்ப சிரியாவில் நடக்கிற விஷயங்களை பத்தி சில விஷயத்தை பார்ப்போம். இதுக்கும் ஐஎஸ்ஐஎஸ்க்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சிரியாவுல பல இருபத்தி இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷங்களாவே ஃபசல் அசாத் அந்த குடும்பம் தான் அதை ஆண்டுகிட்டு இருக்கு. ரெண்டாயிரமாம் ஆண்டு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ உள்ள அதிபர் அதை ஆண்டுகிட்டு இருக்கிறாரு. ரஷ்யாவோட அதிபருக்கும் அவருக்கும் நல்ல நெருங்கிய சகோதரத்துவம் உண்டு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் அங்க இஸ்லாமிய வாசம் வீசல. எல்லாரும் இப்ப வந்துட்டு இஸ்லாமிய வாசத்தினாலதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. இஸ்லாமிய வாசம் கிடையாது. அங்க நடக்கிறது அரபிய வாசம் வீசப்பட்டது. எப்படி தமிழர்கள் தமிழ்நாட்டு தமிழர்கள் ஆளணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி அரபு நாட்டா அரபியர்கள் தான் ஆளணும்னு அவங்க நினைச்சாங்க. அதனால அவர் அரபியர், நீ அரபியர் இல்ல, இவர் ஒரு இஸ்லாமியர் இல்ல அப்படின்னு நிரூபிக்கப்பட்ட பின் அசாத பதவி விலக சொன்னாங்க சன்னி முஸ்லிம்ஸ். இதுக்கு எப்பவுமே சன்னி முஸ்லிம்ஸ் விரோதியா நினைச்சிட்டு இருக்க சியா முஸ்லிம்ஸ் அசாத் பக்கம் போனாங்க. இதுக்கு நம்ம நாட்டுல ஹிஸ்துல்லா போராளிகளா பார்த்துட்டு இருக்கிற ஒரு அமைப்பு அவங்க பக்கம் போனாங்க. ஆனா அவங்க ஹிஸ்துல்லா போராளிகள் கிடையாது. சரி, இப்போ அங்க போனதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் முதல் குண்டை தன் நாட்டுல தன் அதிபரே முதல் குண்டை கெமிக்கல் குண்டை போடுறாரு. போட்டதுல பல மக்கள் இறந்து போறாங்க. அந்த சமயத்துல ரஷ்யாவும் பிரான்ஸும் அங்கே வான்படை நிறுவுறாங்க. அங்க ரெண்டு பேரும் சோதனை முயற்சி, நாங்க குண்டெல்லாம் வெடிக்கலாம், இங்க நாங்க சோதனை பண்ண போனோம், அங்க ராணுவ அமைப்பு நிறுவத்தான் போனோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வெடிச்சது நடு பப்ளிக் ஏரியால.
நிறைய மக்கள் இறந்து போனாங்க. அப்ப அமெரிக்கா கேள்வி கேட்டுச்சு. இப்போ சில மாசங்களுக்கு முன்னாடி அமெரிக்கா குண்டு வெடிக்குது, அதை ரஷ்யா கேள்வி கேட்குது. இது ஐநா ரெண்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுல நல்லா புரிஞ்சுக்கங்க, இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய சதிகள் நடந்துகிட்டு இருக்குன்னு. இப்போ இந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பு ஜன்னி முஸ்லிம்ஸுக்கு சப்போர்ட்டா அங்க இருக்காங்க. ஏன்னா இந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பு உருவாக்கப்பட்ட நோக்கம் அவங்க சொல்றது என்னன்னா, இஸ்லாமியர்களை பாதுகாக்கணும், இஸ்லாமிய நாடுகளை பாதுகாக்கணும் அப்படின்னு. ஆனா அது ஒரு தீவிரவாத அமைப்பா ஒரு முத்திரை குத்தி அந்த ஐஎஸ்ஐஎஸ் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதம் எங்கெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் அமெரிக்கா போய் குண்டை போடும். எடுத்துக்காட்டுக்கு அல்கொய்தா இருந்த ஆப்கானிஸ்தான்ல போட்டோம், ஆப்கானிஸ்தான்ல அல்கொய்தா இருந்தது போட்டதும், சதாம் ஹுசேனை கொல்றங்கிற பேர்ல அங்கிருந்த மக்களை கொன்னதும், சாரி பின்லாடனை கொல்றங்கிற பேர்ல அங்க இருந்த மக்களை கொன்னதும், ஈராக்ல இருந்த சதாம் ஹுசேனை கொல்றங்கிற பேர்ல அங்க இருந்த மக்கள் நிறைய பேரை கொன்னதும், இதெல்லாம் அவங்க பண்ற பெரிய அயோக்கியத்தனம். அந்த பேர்ல தான் இப்ப ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பு அதே கட்டமைப்புல உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா அங்க ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பு இருக்காது. அவர்களால மிஸ்மெரிசம் பண்ணப்பட்டு மனநிலை மாற்றப்பட்டு இருக்க இருக்க சில நபர்களை, சில இளைஞர்களை வச்சு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்பு அங்கே எதிர்போற நடத்திக்கிட்டு இருக்கு. இதை புரிஞ்சுக்காம ஒரே மதத்தை சேர்ந்த வேறு வேறு கொள்கையுடைய சன்னி முஸ்லிம், சியா முஸ்லிம்ஸ் ரெண்டு பேர்ட்டையும் கொள்கை வேற வேறையா இருக்கலாம். ஆனா இஸ்லாமியர்கள் தான். ரெண்டு பேரும் இஸ்லாமியர் கிடையாது, ரெண்டு பேரும் இஸ்லாமியர்கள், ரெண்டு பேரும் வேற வேற கொள்கையை கொண்டவங்க. இவர்களோட பிளவை பயன்படுத்தி பன்னாடுகளும் சேர்ந்து அந்த நாட்டை முழுமையா அழிக்கணும் முயற்சி பண்ணுது. காரணம் அடுத்தது, இந்த நாட்டை முழுமையா அழிச்சிட்டா அரேபிய கண்ட்ரிகள் எல்லாருக்கும் எல்லாருக்குமே முதன்மையா இருக்கிற சவுதி உள்ள வருங்கிறது அவங்களோட எண்ணம். ஏன்னா சவுதி எப்ப இலுமினாட்டிகளோட கட்டுப்பாட்டுக்குள்ள வராது. அதனாலதான் அமெரிக்காவை அதிகபட்சம் உள்ள விடாம தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப சில அரபிகள் உள்ள விடுறாங்க, சில முதலீடுகளுக்காக உள்ள விடுறாங்க. அப்போ இந்த சிரியாவை முழுக்க முழுக்க காலி பண்ணிட்டா எப்படியா அந்த அரபி நாடு அரபி நாடுகள் மொத்தம் கிளம்பும், சவுதியும் கிளம்பும், மூன்றாம் உலக போரை நடத்திடலாங்கிறது இவரோட ஒரு பெரிய திட்டம். இஸ்லாமியர்கள் மொத்தத்தையும் அழிச்சிடலாங்கிறது ஒரு பெரிய திட்டம். இஸ்லாமியர்கள் ஏன் இவர்கள் இஸ்லாமியர்கள் முழுமையா தாக்க நினைக்கிறாங்கன்னா, குரான் குரான்ல சொல்லப்பட்ட அவரோட முழுமையான விஷயம். சரி, இவர்களை பத்தி குரான்ல மட்டும்தான் சொல்லப்பட்டுச்சா? நான் ஒரு ஹிந்து, நான் ஒரு ஹிந்து சரிங்களா? ரிக் யஜு சாம அதர்வன வேதங்கள்ல ஆரம்பத்துல இவர்களை பத்தி சொல்லப்பட்டுச்சு. அது பல யுகங்கள் தாண்டி வந்ததுனால எல்லாரும் மறந்துட்டோம், படிக்கல. பைபிள்லயும் சொல்லப்பட்டுச்சு, குரான்ல தெளிவா சொல்லப்பட்டுச்சு. அது இல்லாம சில நன்னெறிகளை அவர்கள் கடைபிடிச்சுக்கிட்டே வர ஆரம்பிச்சாங்க.
அந்த வட்டி கொடுக்க கூடாது, வட்டி வாங்கக்கூடாது அப்படின்னு சில நன்னெறிகளை கடைபிடிச்சிட்டே வந்தாங்க. ஆனா நம்மால இலுமினாட்டியோட மொத வேலையே வட்டிக்கு கொடுக்கறது, வட்டிக்கு வாங்குறதான். அதனாலதான் பேங்கே நிறுவனம். சரிங்களா? இதனால இருக்கிற இஸ்லாமியர் எல்லாரையும் அழிக்கணும், இஸ்லாமிய நாடுகளை அழிக்கணும், மூன்றாம் உலக போர் நடத்தணும், அதுக்கப்புறம் எல்லாருமே தன் கைவசம் வந்துருவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல அவர்கள் இவ்வளவு பெரிய சதியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த I S தீவிரவாத அமைப்பை அங்க இருக்கிற சன்னி முஸ்லிம்ஸே நம்புறாங்க, நமக்கு உதவி பண்றாங்க. ஆனா அவங்க உங்களுக்கு உதவி பண்ணல, அவங்க உங்களுக்கு எதிரா இருக்காங்க. உங்க பக்கம் நிக்கிறோங்கிற ஒரு பேர்ல பன்னாடுகளையும் தூண்டி விடுறாங்க. இங்கிட்டு இருந்து தாக்குதல் நடத்துறாங்க, அங்கிட்டு இருந்து தாக்குதல் நடத்துறாங்க. ஒரு பக்கம் மட்டும் தாக்குதல் நடத்தினா கண்டிப்பா ஒரு பக்கம் அடிபணிஞ்சு போகும், மக்களோட உயிராவது இங்க காப்பாற்றப்படும். இது ஒரு நாளாவது ஏதாவது புரிஞ்சுக்குவாங்க. சன்னி முஸ்லிம்ஸ் இங்கிட்ட இருந்து அடிக்கிறாங்க, அங்கிட்டு இருந்து சியா முஸ்லிம்ஸ் அடிக்கிறாங்க, ஹிஸ்புல்லா போராளிகள் சப்போர்ட்டா இருக்காங்க, அசாத் அடிக்கிறாங்க, மேல இருந்து சிரியா இங்கிட்டு ஆஹ் சிரியாவோட வான்படை அடிக்குது, அங்கிட்டு ரஷ்யா வான்படை அடிக்குது, இங்கிட்டு அமெரிக்க வான்படை அடிக்குது. கடைசியா ஈராக் மாதிரி சிரியாவை கொண்டே நிறுத்துவாங்க, மொத்தம் அவங்களோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவாங்க. அதனால அங்க நடக்கிற ஒரு விஷயங்களை ஐநா எதுவும் கண்டுக்கவே கண்டுக்கவே மாட்டேங்குது. இதை நான் பேசுறதுனால இதை சரி பண்ணிட முடியுமான்னு தெரியாது. என்னோட மனசுல உள்ள ஒரு ஆதங்கம், நான் இலுமினாட்டிகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை நான் இங்க பதிவு பண்றேன். தயவு செஞ்சு நம்ம இனப்பற்று குறைஞ்சு மதப்பற்று நமக்கு என்னைக்கு அதிகரிச்சுச்சோ அன்னையில இருந்தா இத்தனை காழ்ப்புணர்ச்சிகளும் உருவாக ஆரம்பிக்கும். அவங்களோட கண் பார்வைக்கு நம்மனா கோயிங்களா இருக்கும். நம்ம இனப்பற்றை மட்டும் முன்னாடி எடுத்தோம்னா மதப்பற்று நமக்கு கண்டிப்பா அவசியம். மதப்பற்று நமக்கு கண்டிப்பா அவசியம். நான் ஒரு ஹிந்து, என்னோட மதம் மேல எனக்கு பற்று இருக்கு. அதே மாதிரி மதப்பற்று மிக முக்கியம். இப்போ நீங்க உங்களோட மதப்பற்று ஒன்ன காரணமா வச்சுதான் உங்க எல்லாரையுமே தீவிரவாதிகளா சித்தரிச்சுக்கிட்டு வர்றாங்க இந்த யூதர்கள். எல்லாருமே விழிச்சுக்கணும். இஸ்லாமியர்கள் யாரும் தீவிரவாதிகள் கிடையாது நண்பர்களே, இஸ்லாமியர்கள் யாரும் தீவிரவாதிகள் கிடையாது. இந்த இலுமினாட்டிகளும் அமெரிக்கால இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாரும் சேர்ந்து இதை அப்படியே சித்தரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அமெரிக்கால வாழ்ற யாருமே அமெரிக்கர்கள் கிடையாது. அங்க வாழ்ற ஜீவ்ஸ், ஆங்கிலேயர்கள், இவர்கள் தான். அதனால எல்லாருமே கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அமெரிக்காவோட சர்வாதிகாரம், ரஷ்யாவோட அமைதியான சர்வாதிகாரம், இஸ்ரேலோட பெரிய அநியாயத்துக்கும் எதிராக எல்லாரும் விழிப்புணர்ச்சி அடைஞ்சா மட்டும்தான் இதுல இருந்து வெளியே வர முடியும். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விதமான விழிப்புணர்ச்சிகள் இருக்கும். தன் நாடு ஏன் இப்படி அழிய போகுது, இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், மனசுல எல்லாரும் சிந்திச்சு பாருங்க. இத்தனை அழிவு வராது. இலுமினாட்டிகளோட கைக்குள்ள நம்ம போக மாட்டோம். நண்பர்கள், தயவு செய்து விழிப்புணர்ச்சி.
வணக்கம்.